நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த ஆலம்பூண்டி பேருந்து நிறுத்தத்தில் ஆலம்பூண்டி, ரெட்டிப்பாளையம், தென்பாலை, நயம்வாடி, திக்காமேடு, தேவதானம் பேட்டை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 60க்கும் மேற்பட்டோர் ஆட்டோ ஓட்டி தங்களது வாழ்வாதாரம் நடத்தி வரும் நிலையில், கடந்த ஜூன் மாதம் ஆலம்பூண்டியில் நடைபெற்ற திரௌபதி அம்மன் கோவில் திருவிழாவில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக ஆலம்பூண்டி பேருந்து நிறுத்தத்தில் ஆட்டோ ஓட்டுநர் ஆட்டோ நிறுத்தக்கூடாதென சத்தியமங்கலம் காவல்துறையினர் அறிவித்து மேலும் வழக்கு பதிவு செய்வதாக கூறப்படுகிறது. இதனால் ஆட்டோ ஓட்டுநர்கள் கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக ஆட்டோ ஓட்டாமல் ஓட்டுநர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகிறார்கள். இச்சம்பவம் தொடர்பாக ஆட்டோ ஓட்டுநர்கள் விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், செஞ்சி வருவாய் வட்டாட்சியர் ஆகியோரிடம் மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ஆட்டோ ஓட்டுநர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் பழைய இடத்திலேயே ஆட்டோ நிறுத்தம் அமைத்து தர வேண்டுமென கோரிக்கை வைத்தும், ஒரு தலபட்சமாக செயல்படும் சத்தியமங்கலம் காவல் நிலைய ஆய்வாளரை கண்டித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. News 21 செய்திகளுக்காக ராஜாமணி.
மாவட்டம் செஞ்சி வட்டம் ஆலம்பூண்டி கிராமத்தில் நாங்கள் ஆட்டோ ஓட்டுறோம். 60 குடும்பம் இங்கே ஆட்டோ ஓட்டி பிழைக்கிறாங்க. இங்கே வந்து ஆட்டோ நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு சத்தியமங்கலம் காவல் நிலையத்துலேருந்து எங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. மீறி வந்து நாங்கள் சவாரி பிக்கப் பண்ண வந்தாலும் வந்து கேஸ் போட்டு எல்லா வண்டியும் பண்ணுறாங்க. இதை நாடி நாங்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் போயிட்டு நாங்களே எங்கள் தகவலுக்கு தெரிவித்தோம். இது என்ன பிரச்சனைன்றதை இரு மற்றொரு ஒருவர் வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க, அதனால் உங்களை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. சரி, எங்களால் எந்த தவறு வந்தது, யார் கேஸ் கொடுத்ததுன்றது பேசி தீர்த்துக்கிறதுக்கு நாங்கள் ஒரு நாள் பீஸ் மீட்டிங் வச்சாங்க. தாசில்தார் இருந்து இரு தரப்பினரும் நாங்கள் வந்து கையெழுத்து போட்டு நாங்கள் பீஸ் கமிட்டி மீட்டிங் வரேன்ட்டு எழுதி கொடுத்தோம். மறுநாள் நாங்கள் பீஸ் கமிட்டி மீட்டிங்க்காக போய் நிற்கும் போது தாசில்தாராண்ட எதிரணிங்க நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் 3 மாசமாக எங்களோட வாழ்வாதாரம் கெட்டு போச்சு. நாங்கள் டியூ கட்ட முடியல, இன்சூரன்ஸ் கட்ட முடியல. எங்களோட வாழ்வாதாரம் கருதி எங்களுக்கு ஆலம்பூண்டியில் ஆட்டோ ஸ்டாண்டு வேணும். இதை கோரிக்கையாக வைக்கிறோம். இதுக்கு வட்டாட்சியரும் மாவட்ட ஆட்சியரும் எங்களுக்கு பரிந்துரை பண்ணி இந்த இடத்த உறுதி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் பேர் ராஜேஷ்குமார் சார்.